ஜடேஜா அண்ட் சஞ்சு சாம்சன் இவங்க ட்ரேட்ல எதுவும் கடைசி நேரத்துல ட்விஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்கா? கேப்டனா தான் நான் போனா போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜடேஜா அவர்கள் டிமாண்ட் வச்சிருக்காரு. பத்திரானா மும்பை போறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கா? சிஎஸ்கே பாத்தீங்கன்னா இன்னொரு வீரரை வந்து ஆர்ஆர்ல இருந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது கடைசி நேரத்துல எதுவும் ட்விஸ்டாக இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. சிஎஸ்கே ஃபேன்ஸ் நீங்க வந்து ஸ்டேட்டஸ் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதாவது ஜடேஜா போக மாட்டாரு, தளபதி வந்து ரிட்டையர் இங்கே தான் ஆக போறாரு அப்படின்றதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம் தான். ஆல்மோஸ்ட் டீல் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. எனக்கு பேசி பேசி வாயே வலிக்குது, இரிட்டேட்டா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால வந்து ட்ரேட் முடிஞ்சு போச்சு. கடைசி நேரத்துல என்ன ட்விஸ்ட் ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆர்ஆர்ல இருந்து பாத்தீங்கன்னா 9 ஓவர்சீஸ் பிளேயரை வந்து எடுக்க முடியாது. ஆல்மோஸ்ட் 8 ஓவர்சீஸ் பிளேயர் தான் வச்சிருக்கணும். உங்களை பத்தி நான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். 25 பிளேயர் வந்து டீம்ல எடுத்துக்கலாம். இந்தியன் பிளேயர் எவ்வளவு வேணா நீ எடுத்துக்க, ஆனா ஓவர்சீஸ் பிளேயர் பாத்தீங்கன்னா 8 பிளேயர் தான் டீமுக்குள்ள இருக்கணும். அது மட்டும் இல்லாம ஸ்குவாட்லையும் பாத்தீங்கன்னா 11 பேர் கொண்டு போறோம் அப்படின்னா 4 பேர் தான் அவங்க இருக்க முடியும். இந்த ரூல்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரியாதவங்களுக்காக இன்னொரு வாட்டி சொல்லியிருக்கேன். அதனால பாத்தீங்கன்னா இப்ப ஆல்மோஸ்ட் 8 பேர் இருக்காங்க. மாக்காப்பால ஆரம்பிச்சு ஜோப்ரா ஆர்ச்சரு, தீக்ஷனா, அசரங்கா அப்படின்ற மாதிரி ஃபரூக்கி, இந்த மாதிரி ஹிட்மயர், இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதை வந்து அவங்களால பண்ண முடியாது. ஒண்ணு ரிலீஸ் பண்ணணும் யாரையாச்சும், இல்ல அப்படின்னா இன்னொருத்தர் யாராச்சும் சிஎஸ்கே கிட்ட கொடுத்துட்டு சாம் கரன் வந்து அப்படி எடுத்துட்டு போனாங்க அப்படின்னா தான் அவங்களுக்கு வந்து கரெக்டாவே இருக்கும். சிஎஸ்கே தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா அதுக்குதான் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கதா சொல்லப்படுது. இப்ப சாம் கரனா அவங்க கொடுக்க போறாங்க, ஜடேஜாவும் கொடுக்க போறாங்க. ஆனா அவங்க இதுல 9 பேர் ஆகும். அதனால யாராச்சும் ஒருத்தர் ரிலீஸ் பண்ணும் அப்படின்ற ஒரு முடிவுல இருக்காங்க. எப்போதுமே ராஜஸ்தானை பொறுத்தளவு நம்ம ஆர் அஸ்வினா இருக்கட்டும், சகலா இருக்கட்டும் சூப்பரா பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி ஓப்பனிங் காம தேவ்தத் படிக்கலா இருக்கட்டும், நம்ம இவர் இப்போ வந்து ஜிடி டீம்ல கலக்கிட்டு இருக்காப்லயே நம்ம வந்து தலைவன், அவர் வேற லெவல்ல வந்து அவங்களுக்கு பொட்டன்ஷியலா வந்து இருந்தாரு. ஜாஸ் பட்லர் அவரை நீங்க ஈஸியா வந்து வெளியே அனுப்புனீங்களா பாத்தீங்க, அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடி அப்படின்னே சொல்லலாம். அதெல்லாம் அப்படி இருக்கக்கூடிய பிளேயர்லாம் வெளியில விட்டனால இந்த டைம் வந்து நம்புனாங்க. 2025 தீக்ஷனாவும் அசரங்காவும் நல்ல ஸ்பின் போட்டு கூட்டணி அமைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. ஆனா வந்து பொட்டியை கட்டு கடைசியில வெளியில போற ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்துச்சு. அதனால வந்து யாராச்சும் ஒருத்தரை வெளியில விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆணித்தரமா வந்து முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி அசரங்கா வந்து ஆர்சிபில இருந்தாலும் அந்த அளவு வந்து சைன் பண்ண முடியல. இவங்க எப்படி வந்து திரும்பி வந்து ஒரு 4-5 crore போட்டு எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. இப்போ வந்து யாராச்சும் ரிலீஸ் பண்ற ஒரு முடிவுல இருந்தாங்க. ஆனா வந்து இந்த இடத்துல வந்து சிஎஸ்கே எங்கள் பிச்சை பொறுத்தளவு வந்து ஸ்பின் நல்லாவே பண்ணும். ஆல்ரெடி 100 வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அஸ்வின் ரிட்டையர் ஆயிட்டாரு. ஜடேஜாவும் உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்க வேணா வெளியில விடுறதுக்கு எங்கள்கிட்ட வேணா கொடுங்களேன் தீக்ஷனாவா அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள் அடிபட்டு இருக்கு. இப்போ வந்து தீக்ஷனா அல்லது வனிந்து அசரங்கா வந்து சிஎஸ்கேக்கு வந்து எல்லோ ஜெர்சியில பாக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஜடேஜா எப்படிப்பா ஒத்துக்கிட்டாரு? ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கேல வந்து 2021 நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாரு. பாத்தீங்கன்னா கேப்டனா போட்டு ஒரு அடியை வாங்கி திரும்பி கேப்டன்சி எல்லாம் புடுங்கி திரும்பி தலையிட்டெல்லாம் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அவர் கேப்டன் ஆகுன்றது பாத்தீங்கன்னா தளபதிக்கு ஒரு ஆசை இருக்கு. இந்தியன் டீம் வந்து டெஸ்ட்ல அவர் கேப்டன் பண்ணணும்னு சொன்னாரு. இப்போ வைஸ் கேப்டனா கூட ஆயிருக்காரு. அதனால ராஜஸ்தான் வந்து இந்த டீல் முடியும் போது ஒரு கோரிக்கையுமே அவர் வச்சிருக்காரு, என்னை கேப்டனா போடுங்க, ஒரு ஆல்ரெடி யங் கேப்டன் அந்த மாதிரிலாம் போடலாம்னு சொல்லிட்டு பேச்சுக்கள் அடிப்படுறது எனக்குமே கேக்குது. அதில் என்னைய ஒரு கேப்டனா போட்டீங்க அப்படின்னா உங்க டீம் வந்து நல்லா வழி நடத்தி ஒரு இரண்டாவது கோப்பைக்கு ரொம்ப வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, நான் பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதனால வந்து கேப்டனா வந்து அவர் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கனால மேபி ஜடேஜா அவர்களை வந்து ஆர்ஆர் வந்து வழி நடத்துக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. வந்தா ராஜா தான் வருவேன்ற மாதிரி, வந்தா கேப்டனா தான் வருவேன் அப்படின்ற மாதிரி கேப்டன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்ப நியூ ட்விஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பத்திரானாவை 13 கோடி போட்டு எடுத்திருந்தாங்க சிஎஸ்கே. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆக்ஷன் பர்ஸ்ல வந்து ஒரு 9 கோடி கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம தலைவன் நிறைய பேர் தீபக் ஹூடா அவர் செம்ம ஃபார்ம்ல இருக்காரு, ரீட்டைன் கூட பண்ணிக்கலாம். ஆனா வெளியில விட போறாங்க என்னன்னு தெரியல. அவர் டெவன் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, அப்புறம் விஜய் சங்கர், அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு நிறைய பிளேயர்ஸ் இவங்களெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம ஆதி காலத்துல இந்த வீடியோ போட்டோம், 30 கோடி அவங்க பர்ஸ்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து தலைவன் வந்து வேற லெவல்ல ஒயிட் போட்டு இருக்காப்ல. ஒரு ஓவருக்கு வந்து 6 பால், ஆனா அவர் 12 பால் போடுறாப்ல. அந்த ஃபார்ம்ல இல்ல. மீண்டும் அவர் நல்லா ட்ரெயின் பண்றாங்க. இப்போ வந்து டொமஸ்டிக்லா இருக்கும், இன்டர்நேஷனலே வந்து ஓரளவு நல்லா தான் பண்றாரு. ஒரு 13 கோடி அப்படிங்கும் போது பார்க்கும்போது அந்த பிரைஸை வந்து இவர் ஆக்ஷன்ல விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இப்போ ஆல்மோஸ்ட் 30 கோடி இருக்கு. இந்த 13 கோடியும் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஒரு 43 கோடி. என்னடா மெகா ஏலமாடா எடுக்கிறீங்க அப்படின்ற லெவல்ல இருக்கும். அதுக்குண்டான பிளேயர்ஸையும் எடுக்க தான் போறாங்க. ஆல்மோஸ்ட் டீம் ஃபில்டு ஃபிட்டா ஆயிருச்சு, டீமும் ஆயிருச்சு. ஓப்பனிங் சஞ்சு, நம்ம ஆயுஷ் மாத்ரே, இவர் இருக்காரு, ருத்ராஜ் இருக்காரு, சிவம் தூவே, டபுள் பிரவீஸ், டீம் போதும் போதும், லிஸ்ட் ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கற மாதிரி நல்லாவே டீம் இருக்கு. ஆனா என்னைய பொறுத்தளவு ஃபாஸ்ட் பவுலிங் பாத்தீங்கன்னா இப்ப நேத்தன் எல்ஸை வந்து நிறைய பேர் வலை வச்சு தேடிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 3 ஃபாஸ்ட் பவுலர் இருக்காங்க. நேத்தன் எல்ஸ் இருக்காங்க, அன்சுல் கம்போஜ் இருக்காரு, கலீல் இருக்காரு. 3 பேர் உங்களுக்கு பத்தாதா? மதீஷா பத்தினா ஓவர்சீஸ் ஸ்லாட்டை வேற ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா அவர் ரிலீஸ் பண்ணிட்டு நல்ல ஒரு பிளேயரை வந்து அவங்க எடுக்கிறதுக்காக பார்க்கணும். அதனால இப்போ பாத்தீங்கன்னா அவரு ஸ்டைல் எப்படி உங்களுக்கு போடுறாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லாரும் வந்து மதீஷா பத்திரானா வந்து வரும்போது மும்பை தான் போவாரு, மும்பையில தான் அவர் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த ஓஜி டீம்ல இருந்து மும்பை இந்தியன்ஸ்ல பாருங்க, ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர் வந்து பயமுறுத்துறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐபிஎல்லேன்னு கூட சொல்லுவேன், மலிங்காவை தவிர வேற யாருமே கிடையாது. ஜான்சன் நிறைய வாட்டி அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி மலிங்கா வேற லெவல்ல அவங்களுக்கு பண்ணி கொடுப்பாரு. ஆனா இப்ப 120 தான் அடிக்கிறீங்க, 50ல சுருட்டிடுவோம் அப்படின்ற மாதிரி 120 கூட அடிச்சா கூட பாத்தீங்கன்னா சுருட்டிடுவாங்க.
அந்த மாதிரி ஒரு கன் பவுலிங் செட்டப் வச்சிருந்தது யாரு அப்படின்னா மலிங்கா தான். மீண்டும் அந்த காம்போ வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இப்ப சிஎஸ்கே அதுல வந்து டாக்ஸும் போயிட்டு இருக்கு. ஒருவேளை வந்து பத்திரானா வந்து மும்பை போனாரு அப்படின்னா இங்க மாதிரி ஒய்டு போடாம அங்க மலிங்கா கோச் இருக்காரு, மகேல ஜெயவர்தன் இருக்காரு, நல்ல ஒரு பழக்கம். அதனால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. என்னை பொறுத்த வரைக்கும் இது நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் வந்து மும்பை ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா சிஎஸ்கேல வந்து ஸ்லாட்ல இடமில்லாத இடத்துல வந்து ஃபில் ஆகி திரும்பி அவர் ட்ரெயின் பண்ணி போறதுக்கு பத்திரானா வந்து மும்பை போனாரு அப்படின்னா கண்டிப்பாவே வந்து இடமும் கிடைக்கும். பூம்ரா, ட்ரெண்ட் போல்டு இவங்களோட காம்பினேஷன்ல இவருமே இருந்தாலும் இப்ப சர்துல் தாகூர் வேற உள்ள எடுத்துட்டாங்க. அதனால வந்து கம்ஃபர்டபுளா வந்து பாத்தீங்கன்னா கடப்பாறை வந்து ரெடி ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. மும்பையும் பாத்தீங்கன்னா ரெடி ஆயிருச்சு, சிஎஸ்கே வந்து ரெடி பண்ணிடலாம். அது 40 கோடியை வச்சுட்டு பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு நல்ல ஒரு ஃபாஸ்ட் பவுலருமே எடுக்கலாம். ஆல்ரவுண்டர் கேமரூன் கிரீன் அந்த மாதிரி கூட எடுத்தாங்க அப்படின்னா ரெண்டு டீமுமே செட் ஆயிடுச்சு அப்படின்னா அப்புறம் என்னப்பா ஃபைனல்ல ரெண்டு பேரும் யாருக்கு ஆறாவது கப்புன்னு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ற லெவலுக்கு போறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஜடேஜா அண்ட் சாம்சன் ட்ரேட்ல நீங்க என்ன பாக்குறீங்களோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. பத்திரானா சிஎஸ்கேல இருக்கலாமா இல்ல மும்பை போனா நல்லா இருக்குமா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.